கிராம நிர்வாக அலுவலர்களுக்கான கலந்தாய்வு பட்டியலில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறி விழுப்புரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தொடர்ந்து இரண்டாவது நாளாக கிராம நிர்வாக அலுவலர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு பணி மாறுதல் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருடாந்திர கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் விழுப்புரத்தில் உள்ள ஒன்பது வட்டங்களில் எட்டு வட்டங்களுக்கு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றுள்ளது. விழுப்புரம் வட்டத்திற்கு மட்டும் நடைபெறாமல் இருந்துள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் கிராம நிர்வாக அலுவலர்கள் முறையிட்டதன் பேரில் வருவாய் கோட்டாட்சியர் முருகேசன் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு கருணை அடிப்படையில் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர்களை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சேர்ந்ததாகவும் பின்னால் அரசு தேர்வு எழுதி வந்தவர்களை முன்னால் சேர்ந்ததாகவும் பட்டியல் தயாரித்து உள்ளதாக எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த தவறான பட்டியலினால் முன்னாள் பணியில் சேர்ந்தவர்கள் ஏழு பேர் பாதிக்கப்படுவதாகவும் பணிமாறுதல், பதவி உயர்வு மற்றும் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. எனவே பட்டியலில் முறைகேடு நடந்திருப்பதை சரி செய்து கலந்தாய்வு கூட்டம் நடத்த வேண்டும் என வருவாய் கோட்டாட்சியர் முருகேசனிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனை வருவாய் கோட்டாட்சியர் ஏற்க மறுத்து கலந்தாய்வு கூட்டம் நடத்தியுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பட்டியலை சரி செய்து மீண்டும் கலந்தாய்வு கூட்டம் நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்து தொடர்ந்து இரண்டாவது நாளாக வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் முப்பதற்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விழுப்புரம் மாவட்டத்தில் மாவட்ட முதுநிலை பட்டியல் வெளியிட்டுள்ள பட்டியலில் தவறு உள்ளது, குறைகள் உள்ளது. அதை சரி செய்து பொது கலந்தாய்வு நடத்த வேண்டும். இதை பின்பற்றாமல் ஏற்கனவே நட நேற்று நடைபெற்ற பொது கலந்தாய்வு ரத்து செய்து இன்று பொதுவான முறையான பொது கலந்தாய்வு நடத்த வேண்டும். மேலும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு மாதா மாதம் குறைதீர்ப்பு கூட்டம் நடத்த வேண்டும். மேலும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு இருபத்தி ரெண்டு நபர்களுக்கு பதவி உயர்வு வழங்கி அதில் முப்பது சதவீதம் ஏழு நபர்களுக்கு வழங்க வேண்டிய பதவி உயர்வில் மூன்று நபர்களுக்கு மட்டும் வழங்கி நான்கு நபர்களுக்கு நான்கு கிராம நிர்வாகங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அதனையும் சரி செய்ய வேண்டும். அதனை கண்டித்து அந்த குறைகளை சரி செய்ய வேண்டும் என்று கோட்டாட்சி அலுவலகத்தில் நேற்றிலிருந்து கவன கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், காத்திருப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம். செவி சாய்க்கவில்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் தொடரும். இன்று நடைபெறும் ஆர்ப்பாட்டம் நாளை கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களை இணைத்து பெரிய அளவில் ஒரு போராட்டமாக இது வெடிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.